ஐயோயோ, அதெல்லாம் நான் இல்லம்மா, இப்போதாம்மா வெளிநாட்டுல நான் வந்தேன்.
பிச்சைக்கார பையன் எப்படி புழுகுறான் பாரு. போடுக்கா நாலு போடுக்கா உன்னா.
ஏ மகனை என்ன காப்பாத்துற என்ன?
யோ, என்ன மகன்லாம் சொல்றாள் வச்சுக்காத, திட்டு போயா. என்ன ஊர் மேல உதவாங்க விட்டுலான்னு பாக்குறியா?
எப்படி பேசுது பாரு.
ஓஹோ, அப்பனும் புள்ளி சேர்ந்து தான் திருடுறதுக்கு வந்திருக்கீங்களா?
இந்த பாரு குண்டாமா, என்னெல்லாம் சேர்க்காத, அவ யாருன்னு எனக்கு தெரியாது.
டேய், நான் உன்னை பெத்து வளர்த்த அப்பண்டா, என்னடா எனக்கு தெரியாதுன்ற உன்ன.
என்ன மாப்பிள்ளை இங்க தனியா நின்னு கிடக்குறான்? மாப்பிள்ளை என்னடா, என்ன உங்க அப்பா அங்க நின்னு கிடக்குறான்?
கேட்டுங்க, அவன் தான் என் புள்ள.
டேய், நீ ஏன்டா இப்படி சொல்லுவா?
என்னடா உங்க அப்பன் உங்க அப்பன் தானே சொன்னேன், தப்பா எதுனா சொன்னேன்னா?
அந்த திட்டு கபோதி குண்டாத திருன்னு உதவாங்க நிக்குதுடா.
ஓ அப்படியா, சாரிப்பா, பாக்குறதுக்கு என் மாப்பிள்ளை மாதிரி இருந்துச்சா அதனால பேசிட்டேன். ஏக்கா, எனக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லக்கா.
அடங்கொய்யால அட்டன் செகண்ட்ல மாட்டேடா மாப்பிள.
இங்க பாருங்க, நீ எல்லாம் என் மாப்பிள்ளை இல்ல, என் மாப்பிள்ளை ஒல்லியா அழகா இருப்பான்.
என்னடா எல்லாம் சேர்ந்து ஒன்னா ஃப்ராட் பண்றீங்களா? எல்லாம் ஒண்ணு வந்து சிறப்புது, ஒண்ணு வந்து சிறப்புது, ஒண்ணு வந்து சிறப்புது.
இருமா இருமா இருமா, அடிக்காத இருமா.
என்னடா இருமா குருமா திருட்டு பாயா?
ஏமா, இந்த குட்டை எவ்வளவு ஆயிடும்? அப்படி போட்டு போட்டு அடிக்கிறியா? இந்தா எத்தும்போ.
இந்த ஒரு குண்டா போதும் நினைச்சிருக்கியா? என் இட்லி குண்டா, என் தோசை கண்டி, என் அண்ணன் கூட, என் சட்டி பானை அதெல்லாம் யார் கொடுக்குறது?
அதான் நான் எங்க எத்தான்? இந்த பாரு, அதெல்லாம் பேசியிருக்காதா.
ஐயோ, எங்க வீட்டுல திருடன் வந்துடா, யாராவது வாங்கல வாங்கல.
நான் வந்துட்டேன். எங்க திருடன், எங்க திருடன்?
வாங்க வாங்க, இவ்வளவு திருடன்.